Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல அப்படிங்கிற பதிவு தான் இது. ஒரு சமையல் குறிப்பு சின்னதாக ரீல்ஸாக வந்துச்சு. டைகர் சட்னி அப்படின்னாங்க. டைகர் சட்னியா, இது என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்தேன். பார்த்தா புளி சட்னியா. எங்க உங்கள் கொடுமைக்கு அளவே இல்லையா? இந்த மாதிரி சமையல் குறிப்புகள் இப்போ ரொம்ப மோசமாக வருது. குக்கர் டீ, டைகர் சட்னி, சில சமையல் குறிப்பெல்லாம் வீடியோவே எடுத்து போடுறாங்க. ஆனால் உண்மையில் அதை செஞ்சு சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. பாவம் பிகினர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதை பார்த்துட்டு செஞ்சாங்கன்னா பண்டமும் வேஸ்ட்டு, பாவம் சாப்பிட்றதுக்கும் அவங்க டிஷ் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. ஆனால் பாருங்கள், அந்த வீடியோஸ் எல்லாம் நல்லா போய் நல்லா லைக்ஸ் வருது, அவங்களுக்கு வருமானமும் வருது. இது வந்து எப்படி இது லிங்க் ஆகுது, எப்படி இது வைரல் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் வைரலாகி வைரலாகி நம்ம கேட்டாலும் கேட்காட்டினாலும், விரும்பினாலும் விரும்பாட்டினாலும், சர்ச் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் நம்ம கைக்கு வந்து அந்த வீடியோ சேரும்போது தானாக அது ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துடுது. ஒரு பத்து செகண்டாவது நம்ம அதை பார்த்துட்றோம். அப்போ அதை பார்க்கும்போது என்னடா இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதே, இதெல்லாம் இப்படி வியூஸ் போகுதேன்ட்டு நெஞ்செல்லாம் வலிக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?